குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் என்ற இந்த பத்தொன்பதாம் பாசுரம் படிக்கின்றோம். குத்து விளக்குகள் ஹிதமான வெளிச்சத்தை கொடுக்க கோட்டுக்கால் கட்டில் மேல் யானை தந்தங்கள் பதித்த கால்களையுடைய அந்த அழகான கட்டிலின் மேலே மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, பஞ்சசயனம் அழகு, குளிர்ச்சி, மிருதுவு, வாசனை, வெண்மை ஆகிய ஐந்து குணங்களையுடைய மெத்தை மேல் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் கொத்தாக மணம் வீசக்கூடிய பூக்களை சூடிக்கொண்டிருக்கக்கூடிய நப்பின்னை நங்கையின் மேலே சாய்ந்து கொண்டு அந்த மலர் மார்பர் ஸ்ரீதரன் ஸ்ரீகிருஷ்ணர் படுத்து கொண்டிருக்கிறார். வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய், மை பூசி பூசி அதனுடைய தடம் எப்பொழுதுமே அந்த கண்ணில் இருக்கிறது. அந்த மை வைத்து கொண்ட கண்ணை உடைய அழகிய நப்பின்னையே, நீ உன் மணாளனை எப்போதும் எழுப்ப மாட்டாய், இப்பொழுது எழுப்பு என்று கோபியர்கள் கேட்கிறார்கள். இந்த இரவு நேரத்தில் ஏன் எழுப்பச் சொல்லுகிறீர்கள்? அவள் கேட்கிறாள். இல்லையம்மா, காலை வந்து விட்டது, உனக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் உன் பிரியமான கிருஷ்ணரை பிரிய மனமிருக்காது. எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லாயால் எத்தனை போதும் துயிழ ஒட்டாய்கான். நீ அவனை எழுப்ப மாட்ட, இருந்தாலும் தத்துவமன்று, இது சரியில்லை, சரியாக அவரை எழுப்பு, உன் சுபாவத்துக்கு மீறி நடக்காதே. இந்த உலகத்துக்கு நன்மைகளை செய்யக்கூடிய இந்த பாவை நோன்பை நாங்கள் நோற்பதற்கு நீ உதவி செய்வாய் அம்மையே என்று கூப்பிடுகிறார்கள் கோபியர்கள்.